எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம யூடியூப் சேனலில் நிறைய பதிவுகள் நான் கொடுத்துருக்குறேனுங்க. மனசார சொல்கிறேன், அடுத்து வரக்கூடிய ஒரு பன்னெண்டு பதிவு நிறைய பேருடைய வாழ்வாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை தரப்போகுது. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மிகப்பெரிய மன அழுத்தம் என்ன அப்படின்னா கடன் சுமை, கடன் தொல்லை. இந்த கடன் பிரச்சனைகளுக்காக ஊரு விட்டு போனவங்களையும் நம்ம பார்த்துருக்கோம், ஏன் உலகத்தை விட்டு போனவங்களையும் நம்ம பார்த்துருக்கோம். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்றதுக்காக ஒரு சில கணிதம் ரொம்ப துல்லியமாக ஆதாரப்பூர்வமாக ஒரு சில கணிதத்தை கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு நான் கொடுக்குறேனுங்க. இது மேசராசிக்காரங்களுக்கு மட்டும் கிடையாது, ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக தனித்தனியாக பதிவுகள் தரணுங்க. தயவு செய்து இது வியாபார நோக்கமாக கொடுக்கக்கூடிய பதிவு கிடையாது. எந்த பரிகாரத்தை பற்றி நாங்கள் சொல்ல போகிறதில்லை, சரிங்களா? இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு தருணத்தில் சாதகமான ஒரு பலனை தரும். நமக்கு தெரியாமல் தான் அந்த சந்தர்ப்பத்தை நம்ம மிஸ் பண்ணிடுறோம், அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்காமல் போகிறோம். நிறைய பதிவில் நான் சொல்லிட்டேன், முயற்சின்றது எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஒரு மைதானத்தில் பத்து பிள்ளைங்க ஓடுறாங்கன்னா பத்து பிள்ளைங்களுடைய குணம் நான் தான் முன்னுக்கு வரணுன்ற எண்ணத்தோடு ஓடுவாங்க. ஆனால் ஒத்த பிள்ளை தான் முன்னுக்கு வருது, மீதி ஒன்பது பிள்ளை முயற்சி பண்ணலையா? இல்லை. முயற்சி செய்தாலும் அவங்களுக்கான ஒரு பிராப்தம் அந்த இடத்துல இல்லை. அப்போ அவங்களுக்கான நேர காலங்கள் வரும் பொழுது ஓடணுமா அப்படின்னா முயற்சியோட நேர காலங்களும் சாதகமாக இருந்தால் நாம் எங்கிட்டு போய் சேரணுமோ அந்த இடத்துல அழகாக இந்த பிரபஞ்சம் கொண்டு போய் சேர்த்திரும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஒரு அற்புதமான தருணத்தை நான் சொல்கிறேனுங்க. பயன்படுத்திட்டு அதன் பிறகு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் தாயத்தை விற்கலை, எந்திரத்தை விற்கலை, பரிகாரங்களை நான் சொல்லலை, சரிங்களா? ஒரு சூட்சமத்தை சொல்கிறேனுங்க. இந்த சூட்சமத்தை சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டு அதன் பிறகு எனக்கு சொல்லுங்க. பொதுவாக நம்ம ராசியாக இருக்கட்டும் அல்லது நம்ம லக்னமாக இருக்கட்டும், நம்ம ராசிக்கு ரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதி தான் தனஸ்தானாதிபதினு நம்ம சொல்லுவோம். அப்போ ஒரு ஜாதகத்தில் முக்கியமாக பார்க்கக்கூடியது இந்த ரெண்டாவது பாவகம் தனஸ்தானம், ஆறாவது பாவகம் ருணரோக சத்துருஸ்தானம்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஜோதிடர்கள் சொன்னது, நம்ம முன்னோர்கள் சொன்னது, ஜோதிடத்தில் வந்து ஆறாவது பாவகத்தை ருணரோக சத்துருஸ்தானம் அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தை சொல்லியாச்சு. அப்போது அந்த ஆறாவது பாவகம் தான் ஒரு மனுஷனுடைய திறமையை வெளிக்காட்டக்கூடிய இடமே அதுதானுங்க. இப்போ எங்கிட்ட என்ன திறமை இருக்குது, உங்ககிட்ட என்ன திறமை இருக்குது, உங்களால் என்ன சாதிக்க முடியும்? சம்பாதிக்கிறது எல்லாரும் செய்கிறது தானே, சாதிக்கிறது அப்படி கிடையாது பாருங்க. ஒரு சில நேரத்தில் ஒரு சிலரால் தான் சாதிக்க முடியுது. அப்போது நம்ம ராசிக்கோ அல்லது நம்ம லக்னத்துக்கோ ஆறாவது பாவகம் எதுவோ அதை கொண்டு தான் நாம் எதுக்கு லாக்கிப்படுவோம், சம்பாதிக்கிறதுக்கு லாக்கிப்படுவோமா சாதிக்கிறதுக்கு லாக்கிப்படுவோமான்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட முடியும். அப்போது ரெண்டாவது பாவகம், ஆறாவது பாவகம், பத்தாவது பாவகம். பத்தாவது பாவகம் எதுனா ஜீவனம், தொழில் ஸ்தானம்னு சொல்லுவாங்க. சரியா? சரி. இப்போ மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதி மேஷ லக்னத்துக்காரங்களுக்கும் தான். இது மேஷ ராசி மட்டும் கிடையாது, மேஷ ராசி மேஷ லக்னம்.
மேஷம் அப்படின்ற ஒரு காலச்சக்கரத்தின் முதல் பாவகமாக கொண்ட மேஷம் லக்னம் ராசியாக கொண்டவங்க, உங்க ராசி லக்னத்துக்கு ரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதி சுக்கிரன், ஆறாவது பாவகத்துக்கு அதிபதி புதன். அப்போ இந்த ரெண்டு கிரகங்களும் ஒரே பாவகத்தில், இந்த ரெண்டு கிரகங்களும் கரெக்டாக உங்களுக்கு எந்த நாள்லன்னு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லிக்கிறேனுங்க. இது முழுக்க முழுக்க தமிழ் மாத கொண்டு, தமிழ் மாதம் தமிழ் தேதி கொண்டு தான் நான் வந்து இது கணக்கு எடுத்திருக்கிறேன். ஆங்கில தேதி நான் சேர்க்கல, ஏன்னா கொஞ்சம் குழப்பமாக இருக்கும் அப்படின்றதுக்காக. இந்த தமிழ் மாதம் தமிழ் தேதி நான் சொல்கிறேன், அதிலிருந்து ஆங்கில தேதி எதுவோ நீங்கள் கணக்கிட்டுக்கோங்க. சரியாக உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் இல்லைங்களா, இந்த மார்கழி மாதம் பதினாலாம் தேதி, மார்கழி மாதத்துக்கு பதினாலாம் தேதி உங்களுடைய ராசி லக்னத்துக்கு ரெண்டு கூடிய சுக்கிரன் ஏற்கனவே மார்கழி அஞ்சாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது பாவகத்துக்கு வந்துடுறார். அப்போது இதே இடத்துக்கு இந்த ஒன்பதாவது பாவகத்துக்கு இந்த புதன் வரணும். இந்த புதன் எப்போ வரார்னா மார்கழி மாதம் பதினாலாம் தேதி வரார். அப்போது தனஸ்தானாதிபதியும் ருணரோக சத்ருஸ்தானாதிபதியும் ஒன்று சேர்றாங்க. சரியா? அதுதான் கணக்கு நமக்கு. எத்தனை நாள் வரைக்கும் இருப்பாங்க அப்படின்னா மார்கழி மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து மார்கழி முப்பது வரைக்கும் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. சரி, மார்கழி சாரி மாதி மார்கழி முப்பது கிடையாது, மார்கழி மாதம் இருபத்தெட்டாம் தேதி இங்கே எழுதியிருக்கேன். மார்கழி பதினாலாம் தேதியிலிருந்து மார்கழி மாதம் இருபத்தெட்டாம் தேதி அப்படின்னா நமக்கு பதினாலு நாள் கிடைக்குது இல்லையா? அதுதான் உண்மை. இப்போது தனஸ்தானாதிபதியும் ருணரோக சத்ருஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனும் உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது பாவகத்தில் தனகாரகனுடைய வீட்டில் குரு பகவானுடைய பார்வையில், முக்கியமாக மேஷராசிக்கு பத்து கூடிய கிரகம் யாருன்னு சனி. அப்போ தொழில் ஸ்தானாதிபதி சனி மேசராசியில் பிறந்தவங்களுக்கு. அந்த சனி பகவான் மேசராசிக்கு பனிரெண்டாவது பாவகத்தில் இருந்து குரு பகவானுடைய வீடு, குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருந்து இந்த தனஸ்தானாதிபதியும் ருணரோக சத்துருஸ்தானாதிபதியும் பார்க்கிறாரு சனி பகவான். இப்படியும் சொல்லலாம். எப்படின்னா திருகோணம்னு சொல்லுவாங்க. ஒன்று அஞ்சு ஒன்பது, ரெண்டு ஆறு எட்டு, இந்த மாதிரி விஷயங்களும் நம்ம வந்து நம்ம திருகோணம்னு சொல்லலாம். சரியா? அது ஒரு புறம் இருக்கட்டும். தனஸ்தானாதிபதியும் ருணரோக சத்துருஸ்தானாதிபதியும் தனகாரகனுடைய வீட்டில் வரும் பொழுது தொழில்ஸ்தானாதிபதி பார்வை பதினாலு நாட்கள் கிடைக்கும். இதில் நான் மீண்டும் சொல்கிறேன், இன்னொரு அற்புதம் மேஷராசிக்காரங்களுக்கு இருக்குது. என்னன்னா மேஷ ராசியாதிபதி செவ்வா இந்த தனஸ்தானாதிபதியோடனும் ருணரோக சத்ருஸ்தானாதிபதியும் சேர்ந்திருப்பார். முக்கியமாக சூரிய பகவானோட சேர்ந்து சூரிய மங்கள யோகமாகவும் குருவுடைய பார்வை வாங்கிறதுனால குருமங்கள யோகமாகவும் இருக்கும். இந்த வாய்ப்பு உங்களுக்கு எப்போ கிடைக்க போகுதுன்னா மார்கழி மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து மார்கழி மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரை.
நேரகாலங்கள் சாதகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டியா நாம் இருந்தாலும் அரசனாக்கணும் இந்த பிரபஞ்சம். கோடிக்கணக்காக கடன் இருந்தவங்க கூட எல்லா கடனையும் கட்டிப்புட்டு அவங்க நாலு காசு மற்றவங்களுக்கு கடன் கொடுத்ததை நம்ம பார்த்துருப்போம். சரியா? இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நான் பரிகாரம் செய்ய சொல்லலை, அந்த கோவிலுக்கு போங்க இந்த கோவிலுக்கு போங்கன்னு நான் சொல்ல வரல. நீங்கள் வாங்கின தொகை பத்து லட்ச ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறீங்கன்னா அதில் ஒரே ஒரு சதவீதம், பத்து லட்ச ரூபாயில் ஒரு சதவீதம் எவ்வளோங்க? பத்தாயிரம் ரூபாய் இல்லையா? இந்த மார்கழி மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து மார்கழி மாதம் இருபத்தெட்டு தேதிக்குள்ளார அந்த கடனில் ஒரு சதவீதத்தை கொண்டு போய் அசலில் கட்டுங்க. ஒன்று. இல்லை வீடு இஎம்ஐயில் இருக்குது, கார் இஎம்ஐயில் இருக்குது, ஐயா உங்களுக்கு எந்த கடன் மன அழுத்தத்தை கொடுக்குதோ அந்த கடனில் ஒரு சதவீதம் நீங்கள் பே பண்ணுங்க. ஒன்று. ரெண்டாவது, உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்கான நேரம்னு சொல்லியிருக்கேன். உங்களுடைய தொழிலை ஊக்கப்படுத்துங்க, அதிகப்படுத்துங்க. ஏன்னா இந்த நேரத்தில் தனகாரகன் சொல்லக்கூடிய கிரகம் தனஸ்தானாதிபதியை பார்க்கிறார், தனஸ்தானாதிபதி தனகாரகனை பார்க்கிறார். தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி உங்களுடைய ராசியாதிபதியை மட்டும் இல்லை, தனஸ்தானத்தையும் பார்க்கிறாரு, தன தனஸ்தானத்தையும் பார்க்கிறாரு, தனஸ்தானாதிபதியும் பார்க்கிறாரு, இந்த ருணரோக சத்துருஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. யாரு? தொழில் ஸ்தானாதிபதி. இந்த மாதிரி ஒரு அமைப்பு மேசராசியில் பிறந்தவங்களுக்கு மீண்டும் வரணும்னா பன்னெண்டு வருஷம் ஆகும். பன்னெண்டு வருஷம் கழித்து யார் இருக்கா யார் இல்லைன்றது யாருக்கும் தெரியாது. காற்று அடிக்கும்போது தூற்றிக்கிடணும், வயசு இருக்கும்போது வாழ்ந்துக்கிடணும். இது சூட்சமம், ஜோதிட சூட்சமம். கடன் பிரச்சனை நீங்கிறதுக்கு உண்டான ஒரு சந்தர்ப்பம் இந்த நேரம். தொழிலில் அது தொழிலில் மாற்றங்கள் வரக்கூடிய தருணம் அல்லது சுய தொழில் செய்யறதுக்கு உண்டான ஒரு தருணம். நீங்கள் யார் அப்படின்றது மற்றவங்களுக்கு நிரூபிக்கணும். மற்றவங்களுக்கு நிரூபிக்கிற நிரூபிக்கல அது அப்பாற்பட்ட விஷயம். நீங்கள் யாருன்றதை முதல்ல நீங்கள் உணரணும். நீங்கள் எதுக்காக இந்த பிரபஞ்சத்துக்கு வந்திருக்கிறீங்க, உங்களால் என்ன சாதிக்க முடியும்ன்றது இந்த தருணத்தில் தெரிஞ்சு போயிடும். சரியா? இந்த பதினாலு நாள் இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். ஆதாரபூர்வமாக சொல்கிறேன், சப்ஸ்கிரைபர் ஏற்றுறதுக்காகவோ யூடியூப்பில் காசு பணம் சம்பாதிக்கிறதுக்காகவோ அதுக்கெல்லாம் நான் லாக்கிப்பட மாட்டேன். இது பிரமாதமான நேரம், பயன்படுத்திக்கிறதும் பயன்படுத்திக்காமல் போகிறதும் மேசராசியில் பிறந்த உங்களுடைய சொந்த சௌகரியம். இந்த பிரபஞ்சம் பாதையை தான் காட்டும், யாரையும் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகாது. அதனால் கமெண்ட் அப்புறம் அப்புறம் கமெண்ட் பண்ணுறது இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. மார்கழி மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து மார்கழி மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரை. சரியா? நிச்சயம் எல்லா விதமான நல்லதும் நடக்கும். இந்த மாதிரி நம்மளுடைய ஜாதகத்தில் ஒவ்வொரு தருணத்திலையும் ஒவ்வொரு மாற்றங்களை தெரிஞ்சுக்கிடணும்னா உங்களோட சுய ஜாதகத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க.
கேள்வி மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு பதில் எங்கெங்கேயோ தேடிக்கிட்டு இருக்கிறீங்க. வேண்டாம், உங்களுடைய ஜாதகத்தை எடுங்க. அந்த ஜாதகத்தை புரட்டுனாவே எல்லா விஷயமும் தெரிஞ்சு போயிடும். சரிங்களா? இந்த பதிவு மேசராசியில் பிறந்தவங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ள பதிவாக இருக்கும் நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் மேசராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.